கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத்தலை. பொறிவாயில்களில், அதாவது இந்திரிய கோளகங்களில் ஆற்றல் இல்லையென்றால் கோளகங்கள் எப்படி பயனற்றது போல 8 குணங்களை சிறப்பாக உடைய இறைவனுடைய திருவடிகளை பணிந்து வணங்காத தலை முதலான உடல் உறுப்புகள் இருந்தும் பயன் இல்லாதவை என்கிறது குறட்பா 9.
தஸ்மாத் பிரணம்ய பிரணிதாய காயம் பிரசாதயே த்வாமஹமீஷமீட்யம் பிதேவ புத்ரஸ்ய சகேவ சக்யுஹ பிரியః பிரியாயார்ஹசி தேவ சோடும்.
இறைவா, நான் உடலால் வீழ்ந்து வணங்கி போற்றத்தக்க ஈசனாகிய உமது அருளை வேண்டுகிறேன் என்கிறது ஸ்ரீமத் பகவத்கீதையின் 11வது அத்தியாயத்தின் 44வது ஸ்லோகம்.